Pandian store serial next episode நேரம் ரிவ்யூ பார்க்கலாமாங்க. சரவணனும் மயில் மேலே இருக்கிற கோவத்தில் எல்லா விஷயத்தையுமே பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் ராஜி அரசி எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுறாங்க. இங்கே எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியாகவும் ஸ்வேக்கிங்காகவும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்க ராஜியும் அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க, அக்கா இது மாதிரி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாகவும் கேட்குறாங்க. உங்கள் அக்காவா, அவளே தான் பண்ணி வச்சிருக்கா, இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு அவள் என்கிட்ட ஒரு பொய்யை சொன்னா பாரு, அதெல்லாம் நான் என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் அங்கே ரொம்பவே கோபமாகவும் வருத்தமாகவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த பாண்டியன் கேள்விப்பட்டதுல இருந்து உடனே அங்கே உறைஞ்சி போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. உடனே சரவணா என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, அவளை பார்த்தா அது மாதிரி பொய் சொல்ற மாதிரி தெரியல, பொய் இது சொல்லிக்கிட்டு இருக்கியா, அவன் மேலே இருக்கிற கோவத்தில் எதனா நீ அது மாதிரி ப பழி சுமத்திக்கிட்டு இருக்கியா, இது மாதிரி எல்லாம் பொண்ணுங்க பாவத்தில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சொல்லி பார்க்குறாங்க. அப்பா நான் எல்லாமே இந்த விஷயம் சொன்னது எல்லாமே உண்மைதான்ப்பா, அவ நம்ம கிட்ட பச்சையுந்தி மாதிரி நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா, நம்மள ஏமாத்தி அவங்க குடும்பம் குடும்பத்திலேருந்து நம்ம கிட்ட துரத்தி விட்டுட்டாங்க. எங்கள் மயில அவங்க அம்மாவிலேருந்து அவங்க அப்பா எல்லாருமே ஃப்ராடு பேச்சு பேசிக்கிட்டு நம்மள என் தலையில இவளை கட்டி வச்சுட்டாங்க. இவ கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. இந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்தே அவ கூட என்னால் இருக்க முடியலப்பா, நரக வேதனையை தினைக்கும் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே பாண்டியனும் இதை கேட்டதும் பாண்டியன் ரொம்பவே அங்கே அதிர்ச்சியாக கோவத்தால நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே மயிலுமே அங்கே ரூமுக்குள்ளே போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு நம்மள இந்த வீட்டிலே வைக்க மாட்டாங்க, எப்படியும் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு, இன்னும் நகை விஷயம் வேற தெரிஞ்சிச்சுன்னா என்ன என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, நாமளே பேசாம இந்த வீட்டை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு வெளியே வந்து நிற்கிறாங்க. உடனே எங்க கோமதியும் பாண்டியனும் பார்த்துட்டு என்னம்மா நீ பாட்டுக்கு கிளம்பிட்ட, இப்போ எல்லாரையுமே கஷ்டப்படுத்திட்டு இந்த உண்மையெல்லாம் பொய் சொல்லி மறைச்சிக்கிட்டு பொய்யை மறைக்கிறதுக்கு எத்தனை பொய் சொல்லிட்டு அவன் மனசை இவ்வளோ காயப்படுத்திட்டு அவன் மேலே நீ தப்பு சொல்லி இத்தனை நாளாக தப்பிச்சுக்கிட்டு இருந்திருக்க, இப்போ கூட அவன் இந்த விஷயத்த சொல்லியிருக்க மாட்டான், ஆனால் இப்போ நாங்கள் இந்த விஷயத்த சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்ததுனால இந்த விஷயம் இப்போ சொல்லியிருக்கான், அப்படி இல்லைன்னா நீ இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே நடிச்சிருந்தானே இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே ரொம்பவே கோவமாகவும் கேட்கவும் உடனே அடுத்த நான் உங்களை யாரையுமே கஷ்டப்படுத்த விரும்பலை, நான் எதுவும் தெரிஞ்சு பண்ணலை, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் அது மாதிரி நான் ஒரு பொய்யை சொல்லிட்டேன், ஏதோ வைத்தியர் அது மாதிரி சொன்னால் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அதனால எங்கள் அம்மா ஏதோ புத்தி கெட்டு போய் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுச்சு, நான் உங்ககிட்ட சொன்னால் அந்த விஷயம் பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்த நான் மறைச்சி வச்சேன், உங்களெல்லாம் காயப்படுத்தணும் உங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நான் இந்த விஷயத்த பண்ணலத்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு நான் சொன்ன பொய்க்கெல்லாம் என்ன மன்னிச்சுக்கோங்க, ஆனால் நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது நான் பொய் சொல்ல கிடையாது, நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, நான் உங்ககிட்ட உண்மையாக தான் இருந்தேன், ஆனால் அந்த பொய்யை தவிர நான் உங்ககிட்ட எல்லாமே நான் உங்களை பாசமாகவும் அன்பாகவும் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நான் நான் சொன்ன ஒரு பொய்யால் இந்த வீட்டில் இங்கே எல்லாருமே கஷ்டப்பட்டுருக்கீங்கன்னு எனக்கு நினச்சாவே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இதுக்கு மேலேயும் நான் இந்த வீட்டில் இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க மயிலுமே. உடனே எங்கள் கோமதி கேட்டுட்டு, என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க நீ, எல்லாருமே இல்லை அங்கே சரவணனை நீ எவ்வளோ காயப்படுத்திருக்க தெரியுமா, அவன் இதை நினச்சி அங்கே மனசுக்குள்ளே யோசிச்சு யோசிச்சு குழப்பிக்கிட்டு அவனை வருத்தப்பட் பட வச்சுட்டு இருக்கான். இத்தி இத்தினி இத்தனி நாளாக இந்த விஷயத்த என்கிட்டயும் சொல்லாமல் அவர்கிட்டையும் சொல்லாமல் அவன் மனசுக்குள்ளே பூட்டி வச்சுட்டு இருக்கான். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு சொல்லிட்டு நீ எல்லாம் நினச்சி பார்த்தியா? கல்யாணம் நடந்துட்ட பின்னாடி கூட நீ இந்த விஷயத்த எங்கள் அம்மா இதுக்காக தான் பொய் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த நீ சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு இந்த விஷயத்த மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே கேட்குறாங்க. உடனே எங்கள் மயிலுக்கு எந்த விஷயமும் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே அத்தை நான் செஞ்சது தப்பு தான், இதுக்கு மேலே என்ன இந்த வீட்லேயுமே வைக்க மாட்டீங்க, நானே இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நாங்கள் உன்னை இந்த வீட்டை விட்டு போக சொன்னோம்மா, நீ இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வச்சிருக்கியே, அங்கே சரவணனுக்கு எவ்வளோ மண் மனசு கஷ்டப்பட்டு இருக்கும். அதே மாதிரி நீ இத்தனை பொய் சொன்னதுக்கு தான் அந்த க நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீ உண்மையே சொன்னாலுமே உன்னை நம்பாமல் அவன் சந்தேகப்படுறான். நீ இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லிட்டு இருந்தான்னா இந்த விஷயத்தில் அவன் சந்தேகப்பட்டிருப்பானா? இது வரைக்குமே அவன் ஒரு சின்ன பொய்க்குள்ளே சொ சொல்லியிருக்க மாட்டான். இப்போ நீ அவன்கிட்ட இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சி பார்க்குற போதே அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதியுமே அங்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடி இது மாதிரிலாம் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்ட, ஆனால் அங்கே இத்தனை பேர் நின்றுக்கிட்டு இருக்கோம், இத்தனை பேர் கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்கோம், இப்போ நீ இவ்வளோ பெரிய பொய் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானே அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ பேசுறதெல்லாம் பார்த்தா சரவணன் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் போல. இங்கே நான் எல்லார் மேலேயும் பாசம் வச்சதை தவிர வேற எந்த தப்பு பண்ண உங்கள் மேலே உங்கள் மேலெல்லாம் பாசம் வச்சதை தவிர வேற எதுவுமே நான் உங்களெல்லாம் நினச்சதில்லை. ஆனால் நீங்கள் எதுவுமே என்கிட்ட உண்மையும் சொல்லாமல் என்கிட்ட நடிச்சு நடிச்சிட்டு இருந்திருக்க. இப்போ எல்லாருமே யாரை யாரை நம்புறதுன்னே கொஞ்சம் கூட எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே ரொம்பவே வருத்தத்தோட அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது மயில் மேலே. ஏன்னா மயில் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இது மயில் தான் பண்ணியிருக்காங்க, இந்த பொய்யெல்லாம் மயில் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு நினைக்கிற போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. உடனே அம்மா என்னம்மா இது மாதிரி ஒரு பொய்யை சொல்லியிருக்கே, அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், அவன் நான் கேட்ட எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா உன்னை கட்டிக்கிட்ட அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், நீ இந்த உண்மையெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தனா கூட இந்த விஷயம் இங்கே யாருக்குமே பெருசாக தெரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த விஷயம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் பொய் சொல்லிட்டு நடிச்சிட்டு இருந்த பார்த்தியா, அதுதான் மிகப்பெரிய தப்பு. நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு தண்டனை உனக்கு கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி உங்கள் உங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே ஸ்டேஷனுக்கு போய் பதில் சொல்லி தான் ஆகணும். உங்கள் உங்கள் குடும்பத்து மேலே எல்லார் மேலேயுமே நான் கேஸ் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொன்னதை கேட்டதும் மயிலுக்கு கொஞ்சம் ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. மாமா இது மாதிரி பண்ணிடாதீங்க மாமா, நான் ரொம்ப ஏதோ தெரியாமல் இது ஒரு பொய்யை நான் மறைச்சிட்டேன், உங்ககிட்ட சொன்னால் இதனா நினச்சி என்ன இந்த வீட்டை விட்டு துரத்திடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சி தான் நான் இது மாதிரி ஒரு பொய்யை சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே பாண்டியன் எதுவுமே கேட்காம நீ சொன்னது மிகப்பெரிய தப்பு, இந்த விஷயம் நீ மறைச்சதை விட உங்கள் அம்மா இந்த விஷயத்த சொல்லி எல்லாம் எ- எங்களை ஏமாத்துனது தாங்க நான் மிச்சம். நாங்கள் ஏமாந்ததுக்கு உங்களை கேஸ் கொடுத்து உங்கள் ஃபேமிலியே உள்ள தள்ளுறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனுமே ரொம்பவே கோவமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் பாண்டியன் கொஞ்சம் கூட இறக்கம் காட்டாம, உனக்கு உன்னை சொல்லி தப்பு இல்லை, உன் ஃபேமிலியில் உங்கள் மம்மி தான் சொல்லி தப்பு. ஏன்னா உங்கள் ம உங்கள் அம்மா தான் இந்த விஷயத்த எல்லார்கிட்டேயுமே நீ இவ்வளோ படிச்சிருக்க, இவ்வளோ இவ்வளோ தான் வயசு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா தான் இந்த விஷயத்தெல்லாமே சொன்னது. உங்கள் அம்மாவை தான் ஃபஸ்ட்டு உள்ளே பிடிச்சி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்க கதிரும் ராஜியும் வந்து மாமா இதை ராஜியுமே மாமா இது இது ஏனோ தானோன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிற விஷயம் இல்லை, இதை நம்ம உக்காந்து பேசிக்கலாம், எந்த எந்த பிரச்சனையிலேருந்துமே உக்காந்து பேசினா அது தீர்வு கிடைக்கும், நீங்கள் இப்படி அர்ஜென்ட் படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜியுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாண்டியனோ, ராஜி நீ கொஞ்ச நேரம் கப்புன்னு இருக்கியா, நீ இது வரைக்கும் இந்த வீட்டில் இருக்க, நீ ஒரு பொய்யனா சொல்லியிருப்பியா, இப்போ இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு அவள் இந்த வீட்டை விட்டு கிளம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. ஆனால் இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்த எங்கள் சரவணனுக்கும் இங்கே அவனை பெத்த எனக்கும் தானே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே ரொம்பவே அங்கே ரொம்பவே ஆத்திரமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலுமே அந்த வீட்டில் நிற்காம வெளியிலுமே கிளம்பிடுறாங்க. உடனே நீ இந்த வீட்டில் விட்டு நானே துரத்தலான்னு இருந்தேன், நீயே போகிறது எனக்கு ரொம்பவே நல்லதாயிடுச்சு. ஏன்னா அங்கே நன் நாய் கூட நன்றி இருக்கும், ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் பயங்கர கோபமாகவும் திட்டிடுறாங்க. நானே கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறத விட நீயே போகிறதா நல்லா கௌரவமாக இருக்குது, நீயே கிளம்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்லிடுறாரு. உடனே இங்கே கோமதியுமே, மயிலு நீ உன்னை நம்புனதுக்கு நீ எவ்வளோ நல்ல விஷயம் செஞ்சுட்ட, எனக்கு எனக்கு இதுவே போதுமா, உன் மேலே பாசம் வச்சதுக்கு எனக்கு நல்ல ஒரு பதிலை நீ கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கோமதி எல்லார் மேலேயுமே ரொம்பவே அன்பும் பாசமும் தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே செந்தில் இந்த வீட்டை விட்டு போனதுலேருந்தே அங்கே கோமதி ரொம்பவே வருத்தமாக தான் இருக்காங்க. ஏன்னா மீனா கூட சேர்ந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருந்த நாள் அங்கே அப்போவே போயிடுச்சு அப்படின்றதுனால அதுவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பழனிவேலுமே இவ்வளோ பெரிய ஒரு துரோகத்தை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு மீண்டு வராமல் அதை தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மயில் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சியும் அங்கே பான் கோமதி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா எப்பவும் போல் யாருமே ஒரு க இது எல்லாருமே கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா அங்கே கோமதி தான் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்ப படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, ஏன்னா அவங்க மேலே நம்ம இவ்வளோ பாசம் வச்சு அவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே கோமதிக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. உடனே எங்கள் பாண்டியனும், கோமதி நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க, அவள் இவ்வளோ ஒரு கூச்சம் இல்லாமல் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு அவள் இந்த வீட்டில் வந்து இத்தனி வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, அவள் ஒரு வார்த்தை க என்கிட்ட வந்து இது மாதிரி தான் மாமா, எங்கள் அம்மா இது மாதிரி ஒரு பொய்யை சொல்ல சொன்னாங்க, நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தானா அப்போவே இந்த இந்த பிரச்சனையே முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த விஷயத்த மறைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு நினச்சது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சரவண பாண்டியனுமே சரவணனையும் பார்த்து மயிலையுமே பார்த்து ரொம்பவே கோவமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா இப்படி சொன்னாதான்ப்பா அவளுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணனும் பயங்கர கோவமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனுக்கு கோவமே தாங்கலை. உடனே வெளியே போயிட்டு வண்டி எடுத்துட்டு அங்கே மயில் வீட்டுக்கே போயிடுறாங்க. உடனே அம்மா நீங்கள் செஞ்சது ரொம்ப நல்லா இருக்குமா, மயிலை நல்லா பொய் சொல்லி எங்கள் என்னோட பையனோட கட்டி வச்சுட்டீங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பொய்யை என் பையன் தெரிஞ்சு இத்தனை வருஷமாக கஷ்டப்படுத்து ப பட்டுட்டு இருந்திருக்கான். அவ கூட சேர்ந்து வாழாமல் அவ கூட நிம்மதியாக இருக்க முடியாமல் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தானோ தெரியலை. இந்த விஷயம் எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. மயிலை இவ்வளோ பொய் சொல்லி எங்கள் தலையில் க இது என்னோட பையனோட தலையில் கட்டி வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் பயங்கர கோவமாக சொல்கிறாங்க. உடனே எங்கள் அது அவங்க மயில் அவங்க அம்மாவும் அது சம்மந்தி ஏதோ தெரியாமல் நான் இந்த ஒரு விஷயத்த சொல்லி கல்யாணம் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு, அவளுக்கு வயசு அதிகமாகிடுச்சுன்னா கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பொய் சொன்னேன், என்னை மன்னிச்சுக்கோங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் அவங்க அம்மாவுமே கெஞ்சுறாங்க. ஏன்னா மயில் இந்த வீட்டுக்கு வந்தால் அந்த வீட்டை விட்டு துரத்துற வேலையாக தான் இருப்பாங்க மயில் அவங்க அம்மாவும். ஏன்னா அங்கே கல்யாணம் கட்டிக்கிட்டு போன பொண்ணு அங்கே அவங்க வீட்டில் தான் இருக்கணும், இங்கே வந்து இருந்தால் அவளுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. ஆனால் மயில் இல்லாத நேரத்தில் மயிலை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா மயிலை பெற்றுட்டோம், நம்ம அவளை நம்ம பார்த்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலுமே மாணிக்கமும் எந்த வேலைக்குமே போகாமல் வீட்டில் அவங்க ரெண்டு பேருக்கு சாப்பாடும் இல்லாமல் அவங்க ஒரு வேலையை சாப்பிட்டுக்கிட்டு அவங்க அந்த காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மயிலுமே வந்துட்டா இப்போ மயிலுக்கு யார் சமாளிச்சுன்னு வந்து இங்கே சாப்பாடு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஏன்னா அங்கே மாணிக்கமும் எங்கேயோ சமாளித்து சமாளிக்கிறதுக்கு போனால் அங்கே இந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் மயிலை வச்சுக்கிட்டு காப்பாற்றுவாங்க. ஆனால் அங்கே மாணிக்கமும் எந்த வேலைக்கும் போகாமல் இருந்த வேலையுமே ரிசைன் பண்ணிவிட்டு அங்கே வீட்டில் இருக்காங்க. இந்த மாதிரி டைமில் இங்கே மயிலை அங்கே இது தங்க வச்சு அவளுக்கு பார்த்துக்கிட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தாங்க சம்மந்திக்கிட்ட ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க மயிலவங்க அம்மாவுமே. உடனே எங்கள் சம்மந்தி ஏதோ தெரியாமல் நான் அந்த ஒரு தப்பை பண்ணிட்டேன், என் மன்னிச்சு அவளை ஏற்றுக்கோங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என்ன சம்மந்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொன்னது சாதாரண பொய்யா, உங்கள் மேலே கேஸ் கொடுத்தனா உள்ளே தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டிடுவாங்க, நீங்கள் சொன்ன பொய்க்கு லைஃப் லாங் நீங்கள் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் கொடுத்தனா எஃப்ஐஆர் உடனே போட்டு காலம் ஃபுல்லாக நீங்கள் வெளியவே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனுமே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாணிக்கமும் பார்த்துட்டு சம்மந்தி ஏதோ தெரியாமல் அங்கே அவளுக்கு வயசாகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டோம், நீங்கள் என்ன பண்ண சொன்னாலுமே நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் அது மயிலை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு எங்கள் வீட்டுக்கு அமுச்சு விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாணிக்கமும் கெஞ்சுறாங்க. ஆனால் இதெல்லாம் கேட்காம பாண்டியனுக்கு ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா பழனிவேல் அங்கே பாண்டியன் மேலே இவ்வளோ பாசம் வச்சுட்டு இருந்தவங்களவே அந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. பாண்டியன் எந்த பிரச்சனையுமே கேட்காம துரத்தி விட்டுட்டாங்க. ஆனால் மயில் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வச்சிருக்கா, இவ்வளோ ஃப்ராடாக இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுக்கு தெரிஞ்சதும் அங்கே மயிலை அடிக்காம சும்மா விட்டதே பெருசுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அங்கே மயில் இவ்வளோ பெரிய விஷயம் சொன்னது இங்கே பாண்டியனுக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது. ஆனால் அங்கே லேடிஸ் அப்படின்றதுனால தான் அங்கே பாண்டியனுமே எதுவுமே கோவமாக பேசாமல் அங்கே சம்மந்திக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இனிமே அவள் அந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. இனிமே அவள் இங்கே தான் இருப்பா. நீங்களே வச்சு நல்லா காப்பாற்றுங்க. உங்கள் பொண்ணை நீங்கள் பொய் சொல்லி நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களே, அதே மாதிரி நாங்கள் உண்மையை சொல்லி இங்கே உங்கள் பொண்ணை விட்டுட்டு போகிறதுக்கு வந்திருக்கோம். உங்கள் பொண்ணை வச்சு நீங்கள் நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனுமே கிளம்பிடுறாங்க. உடனே எங்கள் பாண்டியன் காலில் விழுந்து எங்கள் மயில் அவங்க அம்மாவுமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா மயிலுக்குமே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா மயிலுக்கு இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே மறைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ கூடிய சீக்கிரம் இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லிட்டு மயிலே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த விஷயம் தெரிஞ்சதும் ம இந்த மயிலுமே ரொம்பவே பதட்டமாக அந்த வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டாங்க. ஆனால் இங்கே அவங்க அம்மா அங்கே பாண்டியன் காலில் விழுந்ததை பார்த்துட்டு ரொம்பவே வருத்தமாகவும், அம்மா எழுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. உடனேங்க இருடி கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயில் அவங்க அம்மாவுமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாண்டியன் கிட்ட. உடனே எங்கள் பாண்டியனுக்கும் இவங்களை கெஞ்சுறதை பார்த்துட்டு அங்கே சைலண்ட்டாக கிளம்பியுமே கிளம்பிடுறாங்க. ஏன்னா பாண்டியனுக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. இதுக்கு மேலே பா சரவணன் கிட்ட நான் எவ்வளோ சொன்னாலுமே அவ கூட சேர்ந்துமே வாழ மாட்டான். இதுக்கு மேலே நான் என்ன சொல்லி அவன் அவனை சமாதானப்படுத்துறது? அவன் இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்தே அவன் மனசு ரொம்பவே கஷ்டப்படுது இருக்கு. இப்போ நான் அவனை பேசி நான் கஷ்டப்படுத்த விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சைலண்ட் ஆகிடுறாங்க. ஆனால் சரவணன் அங்கே மயிலை பற்றின உண்மை எல்லாமே சொல்லிட்டு அவகிட்ட நான் எந்த பொய்யுமே சொல்லலை, ஆனால் அவள் என்கிட்ட பொய் சொன்னது என் மனசு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் சரவணன் ரொம்பவே ஃபீல் பண்ணார். ஆனால் மயில் இது மாதிரி ஒரு பொய்யை அங்கே சரவணன் கிட்ட சொல்லி சொல்லியிருக்கவே கூடாது. ஏன்னா அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையில் சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கூட அந்த விஷயத்த சொல்கிறதுக்கு டைம் எவ்வளவோ இருந்துச்சு. ஆனால் அங்கே மயில் சொல்லாமல் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் மயில் கடைசியில் அங்கே பாண்டியன் வீட்டுக்கு போவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் எடுக்கிற முடிவில் தான் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அங்கே பாண்டியனுமே அந்த அது சரவணன் முடிவில் மா மாற்றம் இல்லாமல் அவர் சம்மதிச்சிருவார். இங்கே சரவணன் மயில் கூட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்ட்ரிக்டாகவும் ஒரே முடிவாகவும் சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஆனால் அங்கே மயில் அவங்க அம்மாவுமே எவ்வளவோ கெஞ்சி அங்கே ரன் மயிலை இங்கே விட்டுட்டு அவங்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. உடனே ரொம்பவே அழுதுகிட்டு மயில் அவங்க அம்மா, மயில் இதுக்கு மேலே நீ அந்த வீட்டுக்கே போக முடியாது, உன்னோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயில் அவங்க அம்மா பே சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பொண்ணு அங்கே கட்டிட்டு போன வீட்டில இருந்து ரிட்டர்ன் வந்தால் அவங்க அம்மா மனசு எவ்வளோ வலிக்குன்னு சொல்லிட்டு அங்கே பெத்த ஒரு அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே மயிலுமே, அம்மா நீங்கள் எதுக்கும்மா அழுறீங்க, நான் கடைசி வரைக்கும் நான் இந்த வீட்டிலேயே உங்களுக்கு சமாளித்து உங்களை நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன். இது வரைக்கும் அப்பா நம் உங்களுக்கு பிடிச்சதோ இல்லை த தங்கச்சிக்கு பிடிச்சதோ எதுவுமே வாங்கி கொடுத்துருக்க மாட்டார். நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே அந்த கஷ்டத்துலையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.